Welcome to My Dream Home Construction. இனி நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 700 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 650 square feet construction பண்ணியிருக்க ஒரு அழகான சவுத் ஃபேஸிங் 1 BHK வீடு தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் ரெடி டு மூவ்லேயும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ்லையும் சரி, நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் 25 லேக்ஸ்லேருந்து 28 லேக்ஸ் வரையும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 29 லேக்ஸ்லேருந்து 60 லேக்ஸ் வரைக்கும் இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. வேப்பம்பட்டுன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். நம்ம பிறந்து வந்த பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். லைஃப்பில் ஒன்ஸ் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகிறதும் 10 இடம் பார்த்து செட் ஆகிறதும் நம்ம கையில் இல்லை, காடோட பொறுத்து தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி பை பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால். இந்த ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டான சைஸில் தான் நம்ம வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒன் சைட் வாலில் உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் பெயிண்டிங் வந்து நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி ஃபால் சீலிங் ஒர்க் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். வேணும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ், பஜ்ரங் இன்ஜினியரிங் காலேஜ், இந்த Carmel public school, 21 century, இந்த எல்லா சர்க்கிளுமே வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் என்னோடய சைடில் நான் பண்ணிகிட்டு இருக்க கன்ஸ்ட்ரக்ஷனோட டீட்டெயில்ஸை உங்களுக்கு டே பை டே கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 12ன்ற சைஸில் அட்டாச்சு பாத்ரூமோட வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னாலுமே ஒன் சைடு வாலில் உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் பெயிண்டிங் ஒர்க் வந்து நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு வீட்டோட கிச்சன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 7ன்ற சைஸில் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கிரைனைட்டில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்காக கிச்சன்லேயே ஒரு ஜன்னல் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். Thanks for watching.